வணக்கம். இன்னைக்கு நாம வந்து சூப்பர் ஸ்டாரோட கூலி படம் பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
நமக்கு கிடைச்ச சில யூடியூப் வீடியோ தகவல்களை வச்சு இந்த படத்தோட முன்பதிவு எப்படி இருக்கு, வசூல் எப்படி இருக்கும், அப்புறம் பழைய சாதனைகளை எல்லாம் இது முறியடிக்குமான்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
கண்டிப்பா.
S D J. படம் ரிலீஸ் ஆக இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு.
ஆமா, இன்னும் இருக்கு.
ஆனா இப்போவே முன்பதிவுல மட்டும் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல போயிடுச்சுன்னு ஒரு பேச்சு.
ஐம்பது கோடி முன்பதிவிலையா?
ஆமா, அதனால மொத நாள் வசூல் வந்து ஒரு நூறு கோடிய தாண்டும்னு உறுதியாவே சொல்றாங்க.
ம் இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, இப்போ எல்லாருமே அந்த லியோ படத்தோட முதல் நாள் வசூல் இருக்கே,
ஆமா, நூத்தி நாப்பத்தெட்டு கோடி.
அந்த ரெக்கார்டை இந்த கூலியால தாண்ட முடியுமாங்கிற கேள்விதான் இப்போ ரொம்ப பெருசா இருக்கு. அதுதான் இப்போ தமிழ் சினிமால டாப் ரெக்கார்டு.
நிச்சயமா அந்த நம்பர் தான் இப்போ பெஞ்ச்மார்க் மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ கேரளா பக்கம் போனோம்னா அங்க முன்பதிவு ஆரம்பிச்ச முதல் அஞ்சு மணி நேரத்திலேயேவா?
ஆமா, கேட்ட உடனே எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு.
கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் வசூலாம் வெறும் அஞ்சு மணி நேரத்துல.
அடேங்கப்பா. ரஜினியோட முந்தின படம் ஜெயிலர், அது கேரளால முதல் நாள் மொத்தமாவே அஞ்சு கோடி தானே பண்ணுச்சு.
ஆமா ஆமா, மொத்தமா அஞ்சு கோடி. அதோட ஒப்பிடும்போது இது எப்படி சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார்ட்.
உண்மைதான். இந்த வேகத்தை பார்த்தா கேரளால லியோவோட ரெக்கார்டுல மத்த பெரிய மலையாள படங்களோட ரெக்கார்டையும் இது பீட் பண்ணுமான்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு.
அது மட்டும் இல்ல, வெளிநாடுகள்லயும் இதே நிலைமை தானா?
ஆமா, அங்கேயும் நல்ல ரெஸ்பான்ஸ். குறிப்பா நார்த் அமெரிக்கால பாத்தீங்கன்னா முன்பதிவு அமோகமா இருக்குன்னு சொல்றாங்க.
எவ்ளோ வந்திருக்கு இப்போதைக்கு?
நாம இப்ப பேசிட்டு இருக்கிறப்பவே ஒரு புள்ளி நாலு மில்லியன் டாலர் வசூலாயிடுச்சாம்.
ஓஹோ.
இது வந்து ரஜினியோட கபாலி படம் பண்ணுச்சு முதல் நாள் ஒன் பாயிண்ட் நைன் மில்லியன், அதை நெருங்கிட்டு இருக்கு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே டூ மில்லியனை கூட தாண்டினும்னு எதிர்பார்க்கறாங்க.
அப்போ வேர்ல்ட் வைடா ஒரு பெரிய ஓபனிங் இருக்கும்னு நல்லாவே தெரியுது. சரி, நம்ம ஊருக்கு வருவோம். தமிழ்நாட்டுல என்ன நிலைமை?
ம்
இங்க வந்து விஜயோட பீஸ்ட் தான் இப்போதைக்கு முதல் நாள் வசூல்ல டாப்ல இருக்கு இல்லையா, முப்பத்தாறு கோடி.
ஆமா, முப்பத்தாறு கோடி.
ஆனா அதுக்கப்புறம் வந்த படங்களுக்கு அதிகாலை காட்சிகள், அந்த ஏர்லி மார்னிங் ஷோஸ் இல்லாததால அந்த ரெக்கார்டை யாரும் முறியடிக்கல. கூலிக்கும் அதே நிலைமை தானே?
ஆமா, அதே கட்டுப்பாடு தொடர்ந்தா அந்த முப்பத்தாறு கோடியை தாண்டறது கொஞ்சம் சவாலா தான் இருக்கும்.
அப்ப எப்படி பாக்குறீங்க?
ஆனா இப்போ இருக்கிற புக்கிங் ட்ரெண்டை பாருங்க. நிறைய இடங்கள்ல மார்னிங் ஷோ, மேட்னி ஷோஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஃபுல்லாயிடுச்சு.
ஓ, அப்படியா?
ஈவினிங் ஷோஸ் கூட வேகமா நிரம்பிட்டு வருது. இது இல்லாம ஆந்திரா, கர்நாடகா, நார்த் இந்தியால எல்லாம் இன்னும் புக்கிங் சரியா ஆரம்பிக்கல.
ஆமா.
அதெல்லாம் ஆரம்பிச்சா இந்த வேகம் இன்னும் அதிகமாகும். படத்துக்கு நல்ல ரிவ்யூ மட்டும் வந்துட்டா போதும்.
வந்துட்டா
எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் ஆகி முதல் நாள்ல ஒரு பிரம்மாண்டமான சாதனையை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஒருவேளை ரிவ்யூ கொஞ்சம் சுமாரா வந்தா கூட அப்பவும் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேல வசூலிக்கிறது உறுதிங்கிறது மாதிரி தான் இப்போதைய நிலவரம் காட்டுது.
ம் சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பெரிய விஷயம் இருக்கே, வார் டூ படத்தோட நேரடி போட்டி.
ஆமா, அது முக்கியமான பாயிண்ட்.
ஆ
அதுல என்டிஆர், ரித்திக் ரோஷன்னு பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்க. பாலிவுட் படம்.
ம் பெரிய காம்பினேஷன் அது.
அப்படி இருந்தும் அட்வான்ஸ் புக்கிங்ல நம்ம கூலி தான் முன்னாடி இருக்குன்னு சொல்றாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. பொதுவா நார்த் இந்தியா மார்க்கெட் பெருசு. அங்க ஹிந்தி படங்களுக்கு வசூல் அதிகமா வரும்.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு பெரிய ஹிந்தி படத்தோட போட்டி போட்டு ஒரு சவுத் இந்தியன் படம், அதுவும் ஒரு ரஜினிகாந்த் படம் புக்கிங்ல முன்னிலை வகிக்கிறது வந்து ரஜினியோட பல வருஷம் மார்க்கெட்டையும் அந்த ஒரு ஒரு மேக்னெட்டிசம்னு சொல்லுவாங்களே, அந்த ஈர்ப்பு சக்தியும் காட்டுது.
உண்மைதான். பல வருஷமா இருக்கிற மார்க்கெட் அது.
அது வந்து லோகேஷ் மாதிரி இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிற டைரக்டரோட சேரும்போது அந்த எதிர்பார்ப்பு இன்னும் பல மடங்கு அதிகமாகுது.
நீங்க சொல்றது கரெக்ட். அந்த வீடியோக்கள்ல கூட சில பேரு இந்த ஹைப்புக்கெல்லாம் காரணம் லோகேஷ் கனகராஜ் தான்னு ஒரு மாதிரி பேசுறாங்க.
ஆமா, அந்த பேச்சும் இருக்கு.
அது ஒரு பக்கம் உண்மையா இருந்தாலும் ரஜினிகாந்த்ங்கிற பேர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா தமிழ் சினிமால ஒரு மந்திரம் மாதிரி இல்லையா? பல சாதனைகள் பண்ணிருக்காரு.
நிச்சயமா. இங்க வந்து ரெண்டு பவர்ஃபுல் ஃபேக்டர்ஸ் ஒன்னா சேருதுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் ரஜினிகாந்த் என்கிற ஒரு லெஜெண்ட், தலைமுறைகளை தாண்டின ஃபேன் பேஸ்.
ஆமா.
இன்னொரு பக்கம் லோகேஷ், அவரோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ், அதுக்குன்னு இப்போ இருக்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, இளைய தலைமுறை ரசிகர்கள். இது ரெண்டும் சேரும்போது அந்த ஹைப் எகிறதுல ஆச்சரியமே இல்ல. விஜயோட லியோவுக்கு அந்த எல்சியூ எவ்வளோ பெரிய பிளஸ்ஸா இருந்துச்சு.
ஆமா, அது ஒரு பெரிய காரணம்.
ஆனா அதனால ரஜினிகாந்த் மார்க்கெட்டை இப்போ லோகேஷால தான் புடிச்சாருன்னு சொல்றது அது சரியில்லை. அவர் பல வருஷமா பாக்ஸ் ஆஃபீஸ் கிங், பல இயக்குனர்களோட சேர்ந்து பல ஹிட்ஸ் கொடுத்திருக்காரு.
கரெக்ட். ஆக மொத்தம் கூலி படம் லியோ சாதனைய முறியடிக்குமா இல்லையா, வார் டூ போட்டியை எப்படி சமாளிக்கும், இந்த கேள்விகள் தான் இப்போதைக்கு ஹாட் டாபிக்.
ஆமா, இந்த நம்பர்ஸ், கம்பேரிசன்ஸ் எல்லாம் கேட்க சுவாரஸ்யமா தான் இருக்கு. இதெல்லாம் வச்சு ஃபேன் ஃபைட் பண்றதை விட
ஆமா, அது தேவையில்லாதது.
படத்தை தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்றது தான் முக்கியம் நினைக்கல.
கண்டிப்பா. இறுதியா நம்ம நேயர்களுக்காக ஒரு கேள்வி. இவ்ளோ வருஷ அனுபவம் உள்ள ரஜினிகாந்தோட அந்த ஸ்டார் வேல்யூவா, இல்ல லோகேஷோட இப்போதைய ட்ரெண்டிங் ஸ்டைலா, இல்ல படத்தின் கதைக்களமா, இதுல எது வந்து இந்த பிரம்மாண்ட ஓப்பனிங்க்கு முக்கியமான காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்த அலசலில் சந்திப்போம்.